வீடியோவே ஆன் பண்ணலை நான். இங்கே பாருங்க, பப்பி ஜானு உள்ளே இருக்காங்க. சப்ஸ்கிரைபர் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, அப்படியே பார்சல் பண்ணி அனுப்பிடுறோம். கொண்டு வாங்க உள்ள, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
வலி வெயிட்டா இருக்குடா வலி.
பப்பி ஜானு வழி விடுறா அண்ணனுக்கு.
விளையாடுறானா பாருங்களேன்.
வழியே விட மாட்டாங்க. வாங்க வாங்க, உள்ள வாங்க. தூக்கிடுவியா? உங்க அப்பா கூப்பிடவா?
அதை தூக்கிடலாம்.
ரொம்ப வெயிட்டா இருக்கா? ஜானு ஒரு பக்கம் கடிச்சு வச்சிருந்தான் அட்டை பாக்ஸ.
ஆமா, தெரியல, எங்க ஒரு கடிச்சு வச்சிருந்தான்.
வராங்க வராங்க, இவங்கள வச்சு ஓபன் பண்ண வை. ஜானு பப்பிமா, பப்பி வந்துட்டான். பப்பி இப்போ அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணு. ஜான் ரெடி ஆயிட்டான் ஓபன் பண்றதுக்கு. என்னடா என்னதுமா அது? சைக்கிள் ஆர்டர் போட்டிருந்தாங்க ஆன்லைனில், வந்திருக்கு. இன்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறோம், அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஏய் பப்பி உட்காருங்கடா, ஒரு இடத்துல சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க பாரு. அன்பாக்சிங். ஜான் கிட்ட கொடு, ஜான் நல்லா பிரித்து கொடுப்பான்.
அவன் பிரிக்கிறதுக்கு தெரியாது.
அவன் வாயிலே பிரிச்சிருவான். உட்காந்துருக்கிறத பாரு. பப்பி சுற்றி சுற்றி வரான்.
இந்த அட்டையை கொரியருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சைக்கிள் வந்துருச்சு. என்ன சைக்கிள் இது?
கியர்
அது என்னது?
மர்க்காட்
அவங்க வந்து மாட்டி கொடுப்பாங்களா, நம்ம மாட்டுறதா?
நம்மளும் மாட்டிக்கலாம்.
ம்
அப்படி இல்லை அப்படின்னா 2 நாள் கழிச்சு அவங்க வருவாங்க.
ம்
ஈஸியாக நம்மளே மாட்டிக்கலாங்கிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க.
அப்படியா?
என்னன்னு தெரியல.
பார்த்து எடு. டயர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல டயரு.
அப்பா வெயிட்டாக இருக்குது.
இந்த உங்கள் அப்பா வரட்டும், சாப்பிட்டு வரட்டும் அப்பா. எடுத்துருவியா நீ? இந்த அட்டை பாக்ஸ் அப்படி மடக்கு.
மொத்தமாக சுற்றி இருக்குது, எடுக்க முடியாது.
ம்
டயர் பெரிய டயராக தான் இருக்கும்.
ம் நல்லா பெருசாக கனமாக இருக்குது.
29 இன்ச்சு வாங்கினேன்.
29ஆ?
இங்கே இருக்குது இந்த சைக்கிள் எப்படி இருக்குது.
எது பாருங்க, எவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக கனமாக இருக்குது டயரு. சைக்கிள் ஃபுல்லாக எடுத்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. டே நீ என்னடா வயரை கடிச்சிக்கிட்டு இருக்க? இது ஏண்டா ரெண்டு பேரும் சோகமாக இருக்கீங்க? ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்க ஜானு. பப்பி அப்படிதான் இருக்கான். என்னடா ஆச்சு அதுக்குள்ள ரெண்டு பேருக்கும்?
இன்ஸ்டால் பண்ணுற பொருள்
பப்பிமா என்னடா இருக்கு காதுல இங்க சொரிஞ்சுக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லையே. இந்த தடவை வெளியவே விடாதனால பப்பிக்கு உடம்புல புண்ணே வரல. போன வருஷம் ஃபுல்லாக பப்பிக்கு உடம்புல புண்ணு வந்துருச்சு வெயிலுக்கு. விளையாடுறாங்க. என்னம்மா போன வருஷம் முடியெல்லாம் ஒட்டை வெட்டி பாவம் எலி மாதிரி இருந்தான், பல்லி மாதிரி இருந்தான். இந்த வருஷம் அந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்தாச்சு. வெளியவே விடலை இந்த வருஷம் ரெண்டு பேரையும். என்னடா நல்லா ஜம்முன்னு இருக்காங்கப்பா, படுத்துட்டாங்க. இது என்னது?
பெடலு, இது தண்ணி பாட்டில் வைக்கிறது.
பெடலா? வித்தியாசமா இருக்கு இது.
இதுதான் பெடலு, அது தண்ணி பாட்டில் வைக்கிறது.
தண்ணி பாட்டில் வைக்கிறது இதெல்லாமா இருக்கு.
எல்லாம் இன்ஸ்டால் பண்ணுறது கொடுத்துருக்காங்க எல்லாம்.
பெடலே நல்லா எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, வெயிட்டா இருக்கு. தூக்குங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்குங்க. ரெண்டு பேரும் ஓடுறாங்க, பயந்து ஓடுறாங்க. ஜானு ஸ்மெல்லுக்கு கடிச்சு வைப்பான்னு நினைக்கிறேன் டயரை. அந்த
பிடிக்கலையா? நீங்க என்ன இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே வச்சிருக்கேன்.
உங்க அப்பா பிடிக்கவே இல்லை, விட்டுட்டாரு.
சரி விடுங்க. சரி, நீங்க அப்படியே பிடிச்சிருங்க, இருங்க. ஏதோ நட்டு இதெல்லாம் உள்ள கிடந்துச்சு, அதான் எடுக்கிறதுக்காக தான் நான் இங்க
ஜானும் பப்பியும் பயந்துட்டாங்க. அங்க இங்க வந்து உட்காந்துட்டாங்க.
ஆடினோடனே கீழே விழுந்துருச்சு.
அவன் அங்க அடியில போயிட்டான், பப்பி இங்க வந்துட்டான். என்னம்மா பப்பி பயந்துட்டியாம்மா? டேய் பப்பிமா,
எப்படி இன்ஸ்டால் பண்றது எல்லாம் போட்டிருக்காங்க.
ஜான் இங்க வாடா, இங்க வாமா ஜானு. டேய் ஜானுமா, ஓடியா ஓடியா வெளியே வா. பயந்துட்டான் பப்பி.
கடையில் போய் காத்திருக்கீங்களா?
ஆமாம், அதை இன்ஸ்டால் பண்ண முடியுமான்னு பார்ப்போம்.
காத்தடி.
அது எப்படின்னா 2ல 3 3லேருந்து 4 நாளுக்குள்ளே வரும்ன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இன்ஸ்டால் பண்ணியாச்சு அப்படின்னா ஃபோன் போட்டு கேன்சல் பண்ண வைக்கணும்.
ம் நம்மளே பண்ணிக்கலாமா?
ம்
கம்பி
கம்பி மாட்டிருக்கு, நகட்டுங்க. ம். ஒன்னொன்னா அக்கா.
ஒன்று ஒன்றா விழுந்துக்கிட்டே இருக்கு. நல்லா டைட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க கவரெல்லாம் எடுத்து.
பபிள் ரேப்பர் வேணுமாக்கும்? பபிள் ரேப்பரு. இழு இழு. ம் வரமாட்டேங்குதா? வரமாட்டேங்குதா? ஐயப்பா எப்பா எப்பா எப்பா. இரு, எடுத்து தரேன், இரு. விட்றா, எடுத்து தரேன்டா. வச்சு கிழிச்சிட்டான். நீ சீட்டை கிழிச்சிடாத, இரு, நான் கவர் எடுத்து தரேன். இருடா, நான் எடுத்து தரேன்டா. எடுக்க விட மாட்டேங்கிறான் பாருங்க. ஞானே இருடு, சீட்டு கிழிஞ்சிடாமடா.
ஹலோ,
இங்க இவங்க வண்டியை எப்படி மாட்டுறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த கவரை எப்படி கடிக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்னங்கடா
சுற்றி சுற்றி கவராக போட்டு கொடுத்துருக்காங்க.
சுத்தி சுத்தி கவரா இருக்கு.
ம்,
ஜான் வரான்.
வச்சிருக்கேன்.
என்னதுமா ஜானு, என்னடா பண்றாங்க? ஹப்பி என்னடா அப்படி மூச்சு வாங்குற? நல்ல ஃபேன் ஓடுதான். ஃபேனுக்கு நேரா படுத்துக்கிட்டான். ஃபேனுக்கு நேரா படுத்துக்கிட்டியாடா? ம் காத்து நல்லா வருதோ? இங்கிட்டு வந்துடும், விழுந்துரும், மேலே விழுந்துரும் ஜானு.
அவன் எனக்கையா கடிச்சிட்டே இருக்கும்.
இந்த பேப்பரெல்லாம் கேட்டான், கிழிச்சு கிழிச்சு அக்கக்கா கிழிச்சு போட்டு வந்தாச்சு. வீட்டில் குப்பையே இல்லையா, அதனால இவங்க குப்பையை போட்டு விடுறாங்க.
யாரை முக்க முக்க உள்ள விட்டு கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே இங்கே வர மாட்டேங்குது.
அவன்கிட்ட கூட அவன் எடுத்து விடுவான், நல்லா எடுத்து விடுவான். என்னடா ஜான்மா, டேய் ஜானு, அமைதியா உட்காந்து நல்ல பிள்ளையா பாக்குறான் இன்னைக்கு ஜானு. இன்னைக்கு இவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கடா நீ. ஏண்டா அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கான். அதிசயம் ஆனால் உண்மை. என்னம்மா என்னம்மா?
சொன்ன
பப்பி இங்க வந்து படுத்துக்கிட்டான், அங்கிருந்து எழுந்துச்சு. என்னம்மா?
பார்த்து பார்த்தா பிரிச்சாச்சு, பார்த்து பார்த்தா பிரிச்சாச்சு.
பாட்டு பாட்டா பிரிச்சாச்சா?
எத்தனை வீல் விட்டுருக்காங்க தேவைக்கு மாட்டிக்கணும்.
ஆ ஆ அது கியரு, கியருக்கு கியர் அது
முன்னாடி வீல் எத்தனை விட்டுருக்காங்க, இது தேவைக்கு மாட்டிக்கிறது. இது செயின் இதில் மாட்டுறது தானே இல்லையா? கியர் அது
சைக்கிளுக்குமா
மாறும். கியர் மாற்ற மாற்ற செயின் மாறும்.
செயின் மாறுமா?
ஆமாம்,
சைக்கிளுக்குமா கியரு?
ஸ்பீடு போடும். அந்த லாஸ்ட் இதில் இருந்துச்சு அப்படின்னா ஸ்பீடு அதிகமாக இருக்கும்.
ஏமா
பெருசில் இருந்துச்சு அப்படின்னா ஸ்பீடு கம்மியாக இருக்கும்.
அப்படியா?
இது என்ன சைக்கிள்?
போட்டிருக்குல்ல, urban terrain,
ஓ, இந்த இங்கே இருக்கோ.
Urban terrain mountain
என்னது urban talent mountain
mountain அதில் மவுண்டைன் மாடல்,
urban terrain
டரண்ட் டரண்ட்
mountain bicycle.
அதில் நிறையா மாடல் போட்டிருக்காங்க பார்த்தேன்.
அந்த அங்கே போட்டிருக்கு மவுண்டைன்.
அங்கே இருக்கிறதெல்லாம் வேண்டாமா,
மலை மேலெல்லாம் ஏறுமா? அப்போ
ஆ
மவுண்டைன் சைக்கிள் தான்.
மலை மேலே ஏறுவாங்களாக்கும். மலர் மேலை. நீ எந்த மலைக்கு போற?
எனக்கெல்லாம் போல் இங்கே ஓட்டுறதுக்கு தான்.
இங்கே ஓடுறது மலைக்கு, மலை மேலே ஏறுற சைக்கிளை இங்கே வாங்கியிருக்க ரோட்டு மேலே ஓட்டுறதுக்கு.
நீ போனால் கூட்டி பத்திரமா சாவி எடுத்து,
இது 10,000 ரூபாய் கிடச்சிச்சு வாங்கிட்டேன்.
10,000 ரூபா. பாடி
நீ போனால் பூட்டி பத்திரமா சாவி எடுத்துக்கணும்.
பாடி இதே வேலையா வச்சிருக்க.
நீ போனால் பூட்டி சாவி பத்திரமா எடுத்துக்கணும்.
ஆமா,
மொத இது இல்லைல்ல, பூட்டு வாங்கணும்ல.
இதுக்கு பூட்டு கிடையாதா?
பூட்டி நீங்கள் கொடுக்கலையா? அதில்
ஆஹா, வாங்கணும்.
இது வேறயா?
பூட்டி கொடுத்துருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்களா? அது வேறு மாட்டணுமா?
ம்,
10,000 ரூபாய் கொடுத்து சைக்கிள் வாங்கியிருக்க, இதுக்கு பூட்டு இல்லையா?
பூட்டு வேறு தனியாக வாங்கணும்.
அதுக்கு எவ்வளோ வரும்?
அது 200 ரூபா வரும், அவ்வளோதான்.
பாரு, நீங்க பாக்குற வேலை என்ன வேலை பாக்குறீங்க?
இந்த நார்மல் பூட்டு
அவன் மாதிரி அவன் எப்படி வேலை எவ்வளவு சுறுசுறுப்பா பாத்துட்டு இருக்கான்னு. இங்க ஒருத்தன் எவ்வளவு சுறுசுறுப்பா
அதுக்கு காசாலாம் கிழிச்சு போடுவான்.
வேலை நடக்குது.
நீங்கள் தான் கூட்ட போகிறீங்க.
இன்னும் வீடு கூட்டல, இனிமேதான் கூட்டணும்.
அதான்.
பாரு, திங்காதடா, முழுங்காத. நீ பிச்சு விளையாடவேன்னு சொல்லி கொடுத்தா தின்னுகிட்டு இருக்க. அடி முழுங்கினா அடி பிச்சு போடுவேன் பாத்துக்கோ.
இது எப்படி சுற்றி வச்சிருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பிளாஸ்டிக் கவர் எல்லா பக்கமும் அப்படியே அடைச்சிருக்கிற மாதிரி இருக்கு. எங்கிட்ட இருந்து எடுக்கிறதுனே தெரியல.
இதா
ஒன்லி விளையாட மட்டும்தான் செய்யணும். என்ன முழுங்குற வேலையை வச்சுக்க கூடாது பார்த்துக்கோ ஜானு. அம்மா அப்புறம் அடிச்சு போடுவேன் என்ன முழுங்குனேன்னா.
இருக்கிறதெல்லாம் வேண்டாமா, கையில இருந்து தூக்கி போட்டு உடனே அதை கொடுக்கணும்.
ஆமாம், அப்போ தான் அது ஃப்ரெஷ்ஷாக வந்து விழுகுது. அதை தான் எடுப்போம் நாங்கள். ம் சரி, சைக்கிளில் மாட்டுங்க. நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம்.
அவன் ஆல்ரெடி அவன் வேலையை பார்த்துட்டு தான் இருக்கான்.
கொண்டாடா கொண்டாடா, இதை கொண்டாடா கொண்டாடா கொண்டா. உருண்டுக்கிட்டே வரான் பாரு. நேவை பப்பிக்கு கால் வலிக்குதாம்மா?
எப்படி
காலுக்குள்ளெல்லாம் எவ்வளோ முடி இருக்கு.
ஏன் வெட்டவே விட மாட்டேங்கிறாங்க?
ஆமாம், இவன் கத்திரி கொண்டு போனாலே இவனுக்கு கோவம் வருது.
செயின்லாம் டைட் வைக்கணும்.
ஆ
செயின்லாம் கொஞ்சம் டைட் வைக்கணும் சார், லூஸாக இருக்கும்,
சரி சரி.
தெரியல, அதெல்லாம் பார்க்கணும். டைட்டு அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப லூஸாக இருக்கணும்.
அப்பா எவ்வளோ இதாக வெறியோட பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறான். அதை குட்டி குட்டியாக பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்கிறான்.
பேர் சொல்கிறது
வீடியோ தான் 5 நிமிஷம் மாட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது
இந்த ஸ்க்ரூ இதில் போடுறதா?
இருங்க. ஆமாம், கொடுங்க.
இது மாட்டியாச்சு. டொயின் டொயின் ஆடிக்கிட்டே இருக்கு.
இதை மாட்டி அந்த ஸ்க்ரூ இங்கிட்டு போடுறது. நான் இங்கிட்டு பிடிச்சிக்கிறேன்.
இப்படிதான் இருக்குமா?
நீ உள்ளே பிடிச்சிக்கோங்க, இதுதான் கரெக்டாக இருக்கும்.
உள்ளே திருப்ப முடியாதா?
ஒரு மணி நேரமா மாட்டிட்டு இருக்காங்க பாருங்க. வீடியோல பாக்குறதுக்கு ஜஸ்ட் 5 நிமிஷம் வீடியோ கூட இல்லை. என்ன
1.5 நிமிஷம் வீடியோ தான்.
1.5 நிமிஷம் வீடியோ, அதில் எவ்வளோ கட கடகடன்னு மாட்டிட்டாங்க. நீங்கள் இன்னும் ஒரு மணி நேரமாக மாட்டிட்டு இருக்கீங்க.
இரு இரு இரு. அதில் ரெண்டு பெடல் மாட்டாங்க, சீட் மாட்டியாச்சு.
சீட்டு மாட்டியாச்சு.
சீட்டு மாட்டியாச்சு.
இது என்னது?
ஆனால் சீட்டு ஆ
எவ்வளோ நேரமாக என்ன மாட்டிட்டு இருக்காங்க.
இது ஒரே இதாக சுற்றிட்டு கடைசி டைட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தா டக்குன்னு மாட்டிடலாம்.
இன்னும் கொஞ்சம்.
ஸ்க்ரூ ஃபுல்லாகவே டைட்டாக தான் திருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எப்படி உடனே மாட்டுறது?
அப்பா, பிள்ளைங்களும் தூங்கிடுச்சு. இங்கே வேறு போங்கடா, நீங்கள் எவ்வளோ நேரம் மாட்டுவீங்க, நாங்கள் எப்போ வேடிக்கை பார்த்து பார்த்து முடிக்கிறதுன்ட்டு அவங்களுக்கே அலுப்பாயிடுச்சு, தூங்கிட்டாங்க.
அவ்வளோதானே.
பப்பிக்கு தூக்கம் வந்துருச்சு, ஜானுக்கு தூக்கம் வந்துருச்சு. டேய், உள்ளதான் ஃபேன் ஓடுதுல்ல, பப்பி எப்படி ஃபேன் காற்றுல படுத்திருக்கான்? நீ ஏன்டா இங்கே வந்து படுத்திருக்க? இப்போ சொல்லவும் எந்திரிச்சு வந்துட்டாங்கப்பா. இவ்வளோதானே அவங்க தூக்கம்லாம்? ஏண்டா சரி வா,
ஈஸியாக
வாமா உள்ள வாமா.
அது மெக்கானிக்கை மாட்டாங்க,
என்னம்மா எங்கடா போற?
எல்லாமே மாட்டிட்டாங்க.
வா
இல்லை, அவங்க இதில் மட்காடு இந்த மாதிரி இல்லை, நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக இந்த கம்பி வந்து இந்த மேலே தூக்கிட்டு இருந்தனால ஈஸியாக மாட்டிட்டாங்க.
படுத்துக்கோ பப்பி, போ படுத்துக்கோ. ஃபேனுக்கு நேராக படு, காற்றுக்கு நேராக படு.
அது பள்ளமா இருக்கோ?
ஆமாம்,
நான் வந்து ஒரே லெவலாக இருந்துச்சு, அதான் போய்கிட்டே இருக்காங்க.
நான் அதான் அதான் வரமாட்டேங்குது.
இவங்களும் எழுந்துச்சி வந்துட்டாங்க.
இது சரியா வரல, மிஸ் பண்ணாங்க.
கத்தி கத்தி சுச்சோ கத்தி.
இது போகலையா? அந்த இது இது போகலையா?
என்னடா உன் சேட்டை, ஏன்டா இப்படி இருக்க? இது எடுக்கலாமா?
போகலையா?
ம்
இது அந்த உள்ள பள்ளத்துக்குள்ள அப்படி போயிட்டதுனால கண்டுபிடிச்சு தான் பண்ண முடியும்.
சரி தூங்கு, படுத்து தூங்குமா.
ஐயோ,
இந்நேரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு மாட்டி தலைகீழா மாட்டி வச்சிருக்காங்க. ஐயோ கடவுளே, ரெண்டு பேரும் கவனிக்கலையா? இது கரெக்டாக தான் இருந்திருக்குன்னு இந்த பக்கம் மாட்டியாச்சு. இங்கிட்டு மாட்டுறதுக்கு பதிலாக இந்த இதை கொண்டு வந்து இங்கே மாட்டியாச்சு. ஃபைனலாக மாட்டி முடிச்சாச்சு. கரெக்டாக 2 மணி நேரம் ஆயிருக்கு இது மாட்டுறதுக்கு. வீடியோவே ஆன் பண்ணலை நான். இங்கே பாருங்க, பப்பி ஜானு உள்ளே இருக்காங்க. சப்ஸ்கிரைபர் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, அப்படியே பார்சல் பண்ணி அனுப்பிடுறோம். என்ன போறீங்களாடா? யாராவது கேட்டால் கொடுத்துடலாமாடா உங்களை?
கிடு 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 கிடுன்னு வாழை ஆடிக்கிட்டே இருக்கு.
ம்
ஜான் வரியா, வெளியே வரியா?
இருட்டுக்குள்ள இருக்கான் ஜானு.
வெளியே வரியா?
அச்சோ, வெளியே வரணுமா பப்பி? வெளியே வரியா? தூக்கணுமா?
தூக்குறேன். ஆ
அப்ப ஜான் இருக்கட்டும்.
ஜான் இரு இரு, ஜான் ஜான் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னா
ஜான் உள்ளே இருக்கட்டும். நீ அவன் தான் ரொம்ப சேட்டை பண்றான்.
உள்ளே வச்சுட்டானே.
பார்த்து பார்த்து கை.
பார்த்து அந்த
அங்க பாரு.
உடனே கவரை தூக்கிட்டு வர்றான். விடு விடு. குப்பை எல்லாம் போட்டுறீங்களா, கூட்டிடுறீங்களா மொத்தமா?
நான் தான் பாதி எடுத்து இதுல போட்டுட்டு இருந்தேன். இந்த கவர் வேண்டாம்ல, தூக்கி போட்டுடலாம்ல.
இந்த பெட்டி எங்க வைக்க?
சரி, காணோம் பப்பி காணோம். ஜானு கொண்டாமா கவரெல்லாம் தூக்கி குப்பையில போடுவோம். எவ்வளோ நீட்டாக இருந்த வீடு இப்போ எவ்வளோ குப்பையாயிடுச்சு. கச்ச கச்ச கச்சன்னு பாதி அள்ளி இருக்கேன், இன்னும் பாதி இருக்கு.